மயிலாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல ஒரு ஏழை குடும்பம் இருந்துச்சு. அந்த குடும்பத்துல சின்னையா, அவரது மனைவி சுஜாதா, அவர்களது குழந்தை மீனா இருந்தாங்க. சின்னையா தள்ளுவண்டியில பரோட்டா வித்து குடும்பத்தை நடத்துறாரு. காலை விடிஞ்சதும் சின்னையா தெருவுல தள்ளுவண்டியோட போய், வாங்கம்மா வாங்க, சூடான சுவையான பரோட்டா, லேயர் பரோட்டா, மென்மையான பரோட்டா, மசாலா பரோட்டா, எல்லா வகையான பரோட்டாவும் இருக்கு, வந்து ருசிச்சு பாருங்கன்னு சொல்லுவாரு. ஆனா யாரும் வரல. சின்னையா கவலையோட, என்னாச்சு, இவ்வளோ நேரம் ஆகி ஒரு ஆள் கூட வரல, இப்படியே போனா என்ன நடக்கும், மீனா எப்படி படிப்பான்னு கவலைப்பட்டாரு. அவரோட மனைவி சுஜாதா சொல்லுவாங்க,
பக்கத்துல பெரிய பெரிய ஹோட்டல்கள், ஸ்ட்ரீட் ஃபுட் சென்டர்கள் இருக்கிறனால யாரும் வர்றதில்ல. நீங்க கவலைப்படாதீங்க. கடவுள் மேல பாரத்தை போடுங்க. கடுமையா உழைங்க. நம்மால முடிஞ்சதை பண்ணுவோம். என்ன நடக்கட்டும்னு பாத்துக்கலாம்னு சொன்னாங்க.
ராத்திரி வீட்டுக்கு வந்ததும் ரெண்டு பேரும் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டே தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலை மீனா வீட்டு பக்கத்துல விளையாண்டுட்டு இருக்கும் போது திடீர்னு ஒரு மேஜிக் கோழி வந்துச்சு. அது மீனா கிட்ட,
உங்க அப்பா அம்மா கிட்ட போய் சொல்லு மீனா, பரோட்டாவோட சிக்கன் குழம்பு சேர்த்து செஞ்சா சூப்பரா இருக்கும், வியாபாரமும் நல்லா போகும்னு சொல்லுச்சு.
சொல்லிட்டு கோழி மறைஞ்சு போயிடுச்சு. மீனா ஓடி போய் அவங்க அப்பா அம்மா கிட்ட, அம்மா அப்பா, எனக்கு ஒரு ஐடியா இருக்கு, நம்ம பரோட்டாவோட சேர்த்து ஒரு சிக்கன் குழம்பையும் போட்டா என்ன அப்படின்னு கேட்டா. சின்னையா ஆச்சரியத்தோட, சிக்கன் குழம்பா, அது எப்படி அப்படின்னு கேட்டா. மீனா சிரிச்சுக்கிட்டே, பரோட்டா கூட சிக்கன் சால்னா செஞ்சா சூப்பரா இருக்கும், சிக்கன் சால்னா பரோட்டா எப்படி இருக்குப்பா அப்படின்னு கேட்டா. சுஜாதா சந்தோஷத்தோட,
அடடா, இது நல்ல ஐடியாவே இருக்கே, நம்ம பொண்ணு மீனா ரொம்ப பெரிய புத்திசாலின்னு சொன்னாங்க.
அன்னைக்கே இரவு முழுக்க சுஜாதா சிக்கன் குழம்பு தயார் பண்ணா. அன்னைக்கே அவங்க சிக்கன் சால்னா பரோட்டான்னு ஆரம்பிச்சாங்க. சின்னையா தெருவுல கூவி கூவி கத்துவாரு, வாங்கம்மா வாங்க, சூடான சுவையான பரோட்டா கூட நாட்டுக்கோழி குழம்பு சால்னா இருக்கு, வந்து சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு கத்துவாரு. ஒரு பரோட்டா இருபது ரூபா, சிக்கன் சால்னா எக்ஸ்ட்ரா ஐம்பது ரூபான்னு சொல்லி, நீங்க இதுவரை சாப்பிடாத காம்போ ஒரு நிமிஷத்துல ரெடி பண்ணி உங்க கண்ணு முன்னாடியே செஞ்சு தரோன்னு கூவி கூவி கத்துவாரு. முதல்ல ஒரு ரெண்டு பேர் வந்தாங்க. சாப்பிட்டு பார்த்து, ஐயோ என்ன ருசி அப்படின்னு கத்துனாங்க. மத்தியானத்துக்கு முன்னாடியே எல்லா பரோட்டாவும் வித்து போச்சு. சின்னையா கைய கழுவிட்டு, இன்னைக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் நம்மளுக்கு வருமானம் வந்திருக்கு. சுஜாதா கண்ணுல கண்ணீர். ஊர்ல எல்லாரும் ஓடி வந்தாங்க. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஸ்டாக் அவுட் எல்லாம் வித்து முடிஞ்சுச்சு.
வீட்டுக்கு வந்து மீனாவை தூக்கி முத்தம் கொடுத்தாங்க. நம்ம பொண்ணு எவ்வளோ நல்ல ஐடியா சொன்னா, இனிமே நம்ம வியாபாரம் சூப்பரா நடக்கும்னு சொன்னாங்க. அந்த நாள்ல இருந்து சின்னையாவோட பரோட்டா அண்ட் சிக்கன் சால்னா, நாட்டுக்கோழி குழம்பு ஊர் முழுக்க ஃபேமஸ் ஆகி நல்லா சம்பாரிச்சு மீனாவையும் நல்லா படிக்க வச்சு சந்தோஷமா வாழ்ந்தாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்.